ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கேட்குற அந்த அளவுக்குலாம் நாங்கள் வசதி கிடையாது. ஏதோ எங்கெல்லாம் ரோட்டு மேலே இருந்தோம், இங்கே கொண்டாந்து விட்டாங்க. ஒரு பாதுகாப்பு தான் இங்கே இருந்தாலும் எங்களுக்கு வந்து இந்த Bathroom வசதி, குளிக்கிற வசதி எதுவும் கிடையாது.
வெளியே இருக்கிற கெஞ்சா அடிக்கிற பசங்க ரொம்ப ரொம்ப என்ன சொல் தீய பழக்கத்தில் இருக்கிற பசங்களாம் உள்ளே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுங்க நல்லா உள்ளே வரானுங்க, கெஞ்சா அடி கெஞ்சா அடிச்சுட்டு போனால் கூட பரவாயில்ல, பிரச்சனை இல்லைன்னா வருவனுங்கெல்லாம் கத்தி கையில் பெரிய பெரிய கத்தி தான் எடுத்துன்னு வரானுங்க.
ஏற்கனவே கடந்த ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் சாலை ஓரத்தில் வச்ச பாமர மக்கள் நாங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பழைய ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம் இரண்டாயிரம் ஆண்டு இடித்து அவங்க புதுசாக பெரிய ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தை கட்டிட்டாங்க. இரண்டாவது முறையாக அதிமுக ஆட்சி படத்தில் வந்த அம்மையார் அவர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் உலக ஏசியன் தடகளா போட்டி அனைத்து விதமான கபடி, ஃபுட்பாலு, ஏசியன் பெயிண்ட்டு, ஒலிம்பிக் எல்லாம் நடத்துனாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் வந்து எங்கள் மூதாட்டியார்லாம் வந்து ரிப்பன் மாளிகை ஆப்போசிட்டில் அந்த காலத்தில் அந்த ரோடுக்கு வந்து சைடாம் சாலைன்னு பேர் வச்சாங்க. இப்போ நடைமுறையில் வந்து ராஜமுத்திய சாலைன்னு பேர் வச்சுட்டாங்க. அதனால் வந்து அங்கே வசித்த மக்கள் நேஷனல் தர்பார் ஹோட்டலேருந்து அருகே அந்த அப்பார்ட்மெண்ட் சிவசக்தி தேட்டராக இருந்த வரையில் இந்த மக்கள் அங்கே சாலை ஓரத்தில் வடிச்சுட்டவங்க. சாலை ஓரத்தில் அவருடைய தாத்தா பாட்டி மூதாட்டியாரெல்லாம் அங்கே வச்சாங்க. ஒரு கை ரிக்ஷா, கை வண்டி ஓட்டுவாங்க, மீன்பாடி வண்டி ஓட்டுவாங்க, குதிரை வண்டி ஓட்டுவாங்க. அப்படிலாம் வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன்லாம் அவங்க சவாரி பார்த்து சம்பாரிச்சாங்க. ஒரு சில பெரியவங்கள்லாம் வந்து அங்கே தோல் மண்டி நிறைய பெருமேட்டில் அந்த காலத்தில் அவங்க அதெல்லாம் வச்சுன்னு இது பண்ணாங்க. அவங்க அந்த காலத்தில் வந்து எந்த அச்சமும் கூச்சமும் இல்லாமல் நாலு ஆணி ஒரு கோணின்ற வகையில் வந்து அந்த கம்பெனி எதிர்க்கோ, ஹோட்டல் எதிர்க்கோ, லாட்ஜ் எதிர்க்கோ, அங்கே ஒரு மத்திய அரசு அலுவலகம் இருக்குது ரிப்பன் போஸ்ட் ஆஃபீஸ்னு, அது மாதிரிலாம் நிறைய ஃபேமிலிங்க இருந்தாங்க. தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் அவங்களோட குடும்ப அட்டை இல்லாத இருந்தாங்க. வாக்காளர் அடை அட்டை இல்லாத இருந்தாங்க. யாரே இப்போ இது உள்ளர இருக்கிற மக்கள். இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த அம்மா இந்த உலக ஏசியன் போட்டி நடத்துறதுனால அங்கே சாலை ஓரத்தில் இருக்கிற மக்கள் வந்து வெளிநாட்டவரெல்லாம் வராங்களாம். ஜெர்மனி, வெஸ்ட் ஜ ஜெர்மனி, தென் ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்கா, ஜப்பான், சைனா இவங்கெல்லாம் வராங்க. எல்லோரும் விளையாட வராங்க. இது என்னடா சென்னைன்றாங்க, இந்த அம்மா ஆட்சியாக இருக்குது, இப்போ புனிதமாக இருக்குது, எழில்மிகு chennai இரண்டாயிரம் மாதிரி இருக்கணுமே, chennai அழகாக இருக்கணுமே, அமெரிக்கா மாதிரி லண்டன் மாதிரி இருக்கணுமே அப்படின்னு அந்த அம்மா சொல்லி அங்கே வசித்த மக்களெல்லாம் வந்து இங்கே கொண்டாந்து விட்டாங்க. இங்கே வரும்போது இந்த கட்டிடம் மட்டும்தான் இருந்தது. இந்த கட்டிடம் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்கும்.
யார் யாருக்கிட்ட எங்கெங்கே மனு கொடுக்க சொல்கிறாங்களோ எல்லா இடத்துலையும் கொடுத்தோம். ஆனால் எங்கேயுமே எங்களுக்கு ஒத்து வைக்க யாரும் ஆள் கிடையாது. நாங்களாம் பார்த்தோம், சரி என்ன தான் பண்ணலான்ட்டு ஒரு முடிவு எடுத்து தான் நாங்கள் இந்த ரோட்டில் உக்காஞ்சி மறியல் பண்ணோம். எங்களுக்கு ஒரு மாற்று இடம் கொடுங்க. எங்கள் வீட்டுக்காரர் இறந்து ஒன்றரை வருஷம் ஆகுது. இதே இந்த கம்பியில் சூசைட் பண்ணி எனக்கு பிள்ளைங்களுக்கு, என் பிள்ளைங்க ரெண்டுமே வீட்டுக்காரர் இல்லை.
இன்னொரு விஷயம், இங்கே இருக்கிறதுனால வாலிப பசங்கள்லாம் கெட்டு போயிட்டாங்க, ரொம்ப கெட்டு போயிட்டாங்க. இந்த ஊசி போட்டு மாத்திரை போட்டுன்னு கெஞ்சா ப பண்ணிக்கின்னு அதெல்லாம் வந்து பயமா, இன்னும் பயம் ஜாஸ்தி வந்துடுச்சு. அப்போல்லாம் நாங்கள்லாம் குழந்தைங்களாம் வச்சுருந்தா பயம் இல்லை. இப்போ எங்கள் பசங்களாம் இந்த தப்பு பண்ணுறப்ப எங்களுக்கு பயமாக இருக்குது. அதில் நிறைய போலீஸ் வருவாங்க. இது உன் வீடு தெரியாது, இது என் வீடு தெரியாது. எப்படி தூங்கின்னு இருந்தாலும் கதவு தட்டி வந்து பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம பசங்க தப்பு பண்ணுறதுனால அவங்களும் வந்து பார்க்குறாங்க. அதெல்லாம் இங்கேருந்து போயிட்டு ஒரு சேஃப்டியாக இருக்கும்.
எங்களுக்கு ஒருவங்களும் வராங்க, எங்களுக்கு ஒருவங்களும் கத்தி எத்தனை வரான், கெஞ்சா அடிக்கிறவன் மே குடிச்சிட்டானா அப்படியே மேலே உயிர மாரி ஓடாடுறான். இப்போ இப்போல்லாம் இவ்வளோ நேரம் ஃப்ரீயாக உட்காந்துருப்போம். மணி ஒரு ஆறாச்சுன்னா எவன் பாரு மேலே வந்து உய்வான். அந்த மாரி இருக்குது இந்த இடம்.
இது உள்ள ஒரு வீடு, இது உள்ள ரெண்டு வீடு இருக்கு. நடுவுல பிளேவுட் போட்டு தடுத்துன்னு இருப்பாங்க. இது உள்ள ரெண்டு வீடு இருக்கு, அது ஒரு வீடு. இதுதான் அவங்க. நாங்க வந்து எங்க வீட்டுக்காரு எதிர்த்து தானே கல்யாணம் பண்ணிக்கினாரு எங்க மாமியார். அதனால ரோட்ல தான் இருந்தோம். கல்யாணம் ஆகி ரோட்ல தான் இருந்தோம். அதுக்கப்புறம் இங்க வந்து இங்க சின்ன இடம் இருக்கும், அங்க படுத்துன்னு இருந்தோம். சரி, எங்க மாமியார் இப்படி படுத்துன்னு இருக்கிறாங்களே, கல்யாணம் ஆன புதுசுல எப்படி இருப்பாங்களோ, இங்க படுத்துட்டு இருக்காங்களே இடம் இல்லாம அப்படின்னுட்டு இங்க ஓலை கொட்டா போட்டுருந்தது. ரப்பீஸ் கொட்டி ஓலை கொட்டா போட்டுருந்துச்சு. அதுல தான் எங்க மாமியார் எங்களை வச்சிருந்தாங்க. என் பொண்ணு கன் நான் கன்சீவ் ஆனதுக்கப்புறம் என் பொண்ணு ஒரு மூணு மூணு மாசம் வயிற்றுல இருக்கும்போது என்ன பண்ணாங்க, அப்புறம் சுத்தி ஓலை போட்டு கொடுத்தாங்க. நாலு பேர் போறாங்க வராங்க, சின்ன பசங்க இப்படி பத்துனுக்குறாங்க, சுத்தி ஓ திரை மாரி ஓலை போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் ஒம்பது மாசம் ஆகி சீமந்தம் பண்ணதுக்கு அப்புறம் குழந்தை பிறக்க போகுது, இந்த க கல்லெல்லாம் இருக்கு எப்படி குழந்தை படுவேன்ட்டு தரை வலிச்சு கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், அந்த பன்னெண்டாயிரம் காசு வந்து வச்சு வீடு பிரித்து கட்டினோம். இது கட்டி பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு இந்த வீடு.
வீடு தராங்கன்னு சொன்னோடனே கனவு மேலே கனவு தான்.
நம்ம இங்கே இருக்கிறத விட அந்த வீடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அதிகமாகிடுச்சு. இது நம்ம வீடு, இது நம்மளுக்குன்னு வரப்போகுது, போதும்ப்பா கடவுளே உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படி சொல்லிட்டு வரும். முந்தா நேற்று போனேன், போன வாரம் போனோம். ஆனால் வேலை எதுவும் நடக்கலை.
இப்போ வந்து உங்களுக்கு இது வரைக்கும் வீடு இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்தீங்க, உங்களுக்கு வீடு இப்போ ஓகே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டை வந்து நீங்கள் சுத்தமாக சுகாதாரமாக வச்சுக்கோங்க, பசங்களை நல்லா படிக்க வைங்க, அதுக்கு உண்டான என்ன செலவோ கவர்மெண்ட் உங்களுக்கு பார்த்து கொடுக்கும், ஃபஸ்ட்டு உங்கள் பசங்களை படிக்க வைங்க அப்படின்னு. நாங்களாம் அதான் நியூஸ்லாம் வந்தாங்க, அவர்கிட்ட பேச முடியல, நியூஸில் சொன்னோம். இப்போ நாங்கள் படிக்க படிக்காததுனால தான் இப்படி இருக்கிறோம், எங்களுடைய ஜென்ரேஷன் இங்கேயே முடிஞ்சு போச்சு, முடிஞ்சிடமோன்னு நினச்சோம். இரு முப்பத்தி மூணு வயசுல வந்து சொந்த வீடு கிடைக்குது. சொந்த வீடு நிறைய பேரோட கனவா இருக்கலாம்ல, அதுல எங்களுடைய கனவும் அந்த சொந்த வீடு தான். நம்ம காசு சேர்த்து இப்போ ஒரு இடம் வாங்கி வீடு வாங்கி கட்டணும்னா எவ்வளோ செலவாகும், இப்போ அந்த வீடு சொந்தமாக கிடைக்க போகுதுனால எங்கள் பசங்களை நாங்கள் கண்டிப்பாக நல்லா படிக்க மூணு கிலோமீட்டரில் கேட்டோம். இப்போ அங்கேருந்து பஸ் ஏறினா அங்கே ஸ்கூல் ஆண்டு எட்டுன்னு வந்து நிறுத்திடுவாங்க.
அங்கேருந்து பத்து நிமிஷம் தான் ஸ்கூல் ஆண்ட நிறுத்திடுவாங்க. ஸ்கூல் விட்டு முடிஞ்சோன்னா பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட், பஸ் ஏறினா வீட்டாண்டே விட்டுருவாங்க.
நாலு அஞ்சு பேர் படுக்கிற மாதிரி இருக்குது. எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அது நல்லா இருக்குது,
பசங்கெல்லாம் பார்த்தாங்களா? சந்தோ எப்படி இருக்காங்க?
நல்லா நல்லா தான் இருக்குது.
ஆ.
எந்த ஒரு இதுவும் இல்லை. சுடுகாடு இருக்குது, அது இருக்குதுன்றாங்க. எந்த சுடுகாடு இருந்தாலும் நம்மளுக்கு என்ன இருக்குது, ஒன்றும் பயம் கிடையாது.
ஆனால் ஒரே ஒரு இடத்துல எல்லாம் கும்பல் கும்பலாக படுத்துன்னு தான். இப்போ நாங்கள் நாலு குடும்பம் ஒரு இடத்துல படுத்துன்னு தான். எங்கள் பையன் எங்கள் பையன் குடும்பம், என் பொண்ணு குடும்பம், இன்னொரு பொண்ணு குடும்பம் எல்லாம் ஒன்றா படுத்துருந்தோம் ஒரு இடத்துல. நெருக்கி நெருக்கி படுக்கிற வசதி எல்லாம் நெருக்கி இப்போது தாராளமாக ஹாயாக படுக்கிற மாரி இடம் கொடுத்துருக்காரு ஐயா. முதலமைச்சர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகும்போது பார்ப்போம், ஒரு சோபா இருக்கும், ஏசி இருக்கும், எல்லாமே இருக்கும், washing machine, fridge, double door ஃப்ரிட்ஜெலாம். அதெல்லாம் பார்க்கும்போது ஆசை வரும், நம்ம ஏன் இந்த மாதிரிலாம் வாங்கி வைக்கல? இப்போ எங்களால் முடிஞ்சது செகண்ட் ஹேண்டில் வாங்கி யூஸ் பண்ணுறோம். இப்போ செகண்ட் ஹேண்டில் வாங்க போனோம்னா ஒரு ஃப்ரிட்ஜு மூணாயிரரூபா நாலாயிரரூபா. இப்போ வாஷிங் மிஷின் கேட்டிங்கன்னா அஞ்சாயிரரூபாக்குள்ளே செகண்ட் ஹேண்டில் கொடுப்பாங்க. செகண்ட் ஹேண்டில் வாங்கி யூஸ் பண்ணுறோம். இந்தமாரி சொந்தமாக வாங்கி அந்தந்த இடத்துல அட்டாச்சாக செட் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருக்கும். இப்போ இந்த அலாட் வாங்கி அந்த வீட்டை போய் பார்த்த உடனே அங்கே போய் பிளான் பண்ணிட்டு வந்துட்டோம். ஏசி இங்கே ஃபிட் பண்ணலாம், ஃப்ரிட்ஜு இங்கே வைக்கலாம், இந்தமாரி மிஷினுக்கு தனியாக இடம் இருக்குது, பால்கனி இருக்குது, ஆனால் அதில் ஒரு மிஷின் தான் வைக்க முடியும், மிஷின் இங்கே ஃபிட் பண்ணலாம் அப்படின்ற பிளானிங்லாம் போட்டு ஃபுல்லாக அது டோட்டலாக நாலு நிமிஷம் வீடியோ எடுத்துன்னு வந்துட்டோம்.
எங்களுக்கு லைட்டு மட்டும் போட்டால் போதும், மிச்சம்லாம் நாங்கள் பார்த்துப்போம். அது கூட இல்லாமல் இருந்தால் எப்படி? இதோ ஆகி பத்து நாள் ஆகுது அலாட்டு கொடுத்து கொடுத்தாங்கன்னா கிளம்பிடுவோம்.